அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. பெயர் மணிமேகலை, படிப்பு ECE, வயது 28. வேலை கனரா பேங்க் அசிஸ்டன்ட் மேனேஜர், சம்பளம் 70,000. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்கணம் மிதுனம். நிறம் சிகப்பு, உயரம் 5.44. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், சொந்த வீடு, இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு பொருந்தும் ஜாதகம், படித்து நல்ல வேலையில் உள்ள அண்ட் சொந்த பிஸ்னஸ். வயது 33 வயதுக்குள் மணமகன் தேவை. மேலும் தகவலை குரு திருமண தகவல்.